ஓம் நம சிவாய.
நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரேம்சந்த் நம்பிராஜன் பேசுகின்றேன். பணவரவுக்கான அறிகுறிகளை பற்றி தான் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நம்ம ஏற்கனவே 4-5 வீடியோஸ் பார்த்துருக்கோம். இப்பொழுது அடுத்தபடியாக கனவுகளில் மகாலட்சுமி தோன்றுவது, கனவுகளில் மகாலட்சுமி உங்களுக்கு பொற்காசுகள் கொடுக்குவது போல தோன்றுவது, அல்லது மகாலட்சுமி உட்கார்ந்திருக்கிற மாதிரி பத்மாசனத்தில் தாமரையில் உட்கார்ந்திருக்கிற மாதிரி உங்களுக்கு கனவுகள் வந்தது அப்படின்னாலும், மகாலட்சுமியோட கை அப்படின்னு சொல்லப்படக்கூடியதுலேருந்து பணம் வருகிற மாதிரியோ அல்லது நகைகள் வர மாதிரியோ அல்லது மகாலட்சுமி உங்களை ஆசீர்வாதம் செய்வது போலவோ கனவு காண நேரிட்டால் அடுத்தபடியாக உங்களுக்கு லம்சமான அமௌண்ட்டு பணம் வரப்போகின்றது என்றுதான் அர்த்தமாகும். அதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், குறிப்புணர்ந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். இயற்கை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மெசேஜு, இயற்கை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு குறி அப்படின்னு கூட நாம் அதை கணித்து கொள்ள வேண்டும். நமக்கே தெரியும், நமக்கு அடிக்கடி மகாலட்சுமியின் புகைப்படம் கண்ணில் தெரியும். ஒரு காரில் வர மாதிரி இருக்கும், இல்லை யாராவது மகாலட்சுமி கோயிலுக்கு போயிட்டு வந்து நமக்கு பிரசாதத்தை கொடுப்பாங்க. மகாலட்சுமி மட்டும் இல்லை, தாயார் தான் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தாயார் எல்லாம் மகாலட்சுமி அம்சம்தான். அம்பாளும் மகாலட்சுமி அம்சம்தான். நல்ல லக்ஸூரியஸாக இருக்கக்கூடிய அம்பாள் கோயிலிருந்து ஏதாவது ஒரு பிரசாதம் நம்மளை நோக்கி வரும். நமக்கு யாராவது ஒரு சுக்கிரன் அம்சத்தில் இருக்கக்கூடிய பெண்மணி ஏதாவது ஒரு கிஃப்ட் பண்ணிட்டு போவாங்க. ஒரு இனிப்பு நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரியான ஒரு சிம்டம்ஸ் தெரிய ஆரம்பித்தது அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக விரைவில் பெரிய அமௌண்ட்டு கிடைக்க போகுது, அல்லது லம்சமான அமௌண்ட்டு கிடைக்க போகிறது, உங்கள் தேவைக்கேற்ப அமௌண்ட்டு கிடைக்க போகிறது. நியாயமாக உங்கள் வேண்டுதலுக்கு தேவையான விஷயங்கள் பணம் கண்டிப்பாக வரப்போகின்றது என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம். நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம்.